Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்மளோட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட Bismi Samayalukku subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம கடையிலேருந்து வாங்குகிற எல்லா பச்சை மிளகாயும் யூஸ் பண்ணிடுறது இல்லை. இது வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டப்பாவில் அடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த பச்சை மிளகாயை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி வச்சுருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு 10-12 நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு கெட்டு போயிடும். ஸோ நம்ம வாங்கக்கூடிய பச்சை மிளகாயில் ஒரு சின்ன பீஸ் கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு 2-3 மாதம் ஆனாலும் சரி இதை வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்ன ஜாரில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு நைஸாக அரைக்க முடியும். இப்போ வந்து ஒரு 2-3 சுற்று சுற்றுனதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சமாக இருக்கிறதுனால நமக்கு சரியாக அரைப்படாது. சரியாக அரைப்படலைன்றதுக்காக தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிட்டோன்னா நமக்கு வந்து அவ்வளோ நாளைக்கு வராது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக அரைப்படுறதுக்காக கொஞ்சமாக உப்பும் அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து உப்பும் எண்ணெயும் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே அரைப்பட்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உப்பு வந்து நமக்கு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி ரொம்ப நாளைக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 3 மாதம் ஆனாலும் சரி இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் சட்னி அரைக்கும் போதோ இல்லை குழம்பு புலாவ் பண்ணும்போதோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சட்னி அரைக்கும் போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஐஸ் க்யூப் சேர்க்கறதுனால மிக்சி ஜாரும் நமக்கு சீக்கிரமாக சூடாகாமல் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் உளுந்த வடை செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இது வந்து கிறிஸ்பியாகவே வராது. உளுந்த வடை நல்லா கிறிஸ்பியாக வரணுன்றதுக்காக நம்ம வந்து அரிசி மாவெல்லாம் சேர்ப்போம். ஆனால் இந்த அரிசி மாவுமே ஒரு அளவுக்கு தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோன்னா வடை வந்து அதிகமாக எண்ணெயை இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்மளோட வடை வந்து எண்ணெயை கொஞ்சம் கூட இழுக்கவே கூடாது. அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பர் டேஸ்ட்லேயே இருக்கணும். இந்த கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு குறையாமல் அப்படியே இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கை நான் வேக வைக்கலாம் இல்லை, ஜஸ்ட்டு தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு கழுவி எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா துருவிக்கலாம். துருவினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குலேருந்து நிறைய தண்ணி வெளியில் வரும். இதை வந்து நம்ம அப்படியே மாவோடு சேர்த்துடக்கூடாது. இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு நம்ம வந்து மாவில் சேர்க்கணும். அதே மாதிரி நீங்கள் வடைக்கு அரைக்கிற மாவையுமே அதிகமாக தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக பஞ்சு மாதிரி அரைச்சிருக்கணும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் எப்போவுமே வடைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ, அதாவது வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ போல் வடை சுட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா வடைக்கு வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வடையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். இந்த மூடியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் தரை துடைக்கிறதுக்கு உள்ள லிக்விட், துணிகளுக்கு போடுற கம்ஃபர்ட் லிக்விட் எல்லாம் வாங்குனீங்கன்னா அந்த பாட்டிலோட மூடி தான் காலியானதுக்கப்புறமா நான் வந்து எடுத்திருக்கேன். மற்ற பாட்டிலுக்குள்ள மூடி மாதிரி சின்னதாக இல்லை, சைஸும் கொஞ்சம் பெருசாக பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாகவே இருக்குது. மூடியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாமல் எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நான் கல்லுப்பு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பாட்டிலோட மூடிக்குள்ளே போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஊதுபத்தி இந்த மாதிரி குத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து கல்லுப்பு போட்டிருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும், கீழே விழாது. கல்லுப்புக்கு பதிலாக நம்ம வந்து அரிசி கூட போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூடியில் போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால ஆடாமல் கீழே விழாமல் நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி புது டவல், புது ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா துவைக்கும் போது சில துணிகள்லேருந்து அதிகமாக சாயம் போய்கிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவை துவைக்கும் போதுமே இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மறந்து போய் இதை மற்ற ட்ரெஸ்களோட போட்டுட்டாலும் அதுலேயும் வந்து சாயம் ஒட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் 2-3 தடவை துவைச்சதுக்கப்புறமா இது பார்க்குறதுக்கு நமக்கு புது ட்ரெஸ் மாதிரியே இருக்காது. ஸோ இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எத்தனை தடவை துவைச்சாலும் சரி, இனி உங்கள் ட்ரெஸ்லேருந்து சாயம் இறங்கவே இறங்காது. எப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தான். இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து கல்லுப்பு தான் யூஸ் பண்ணணும். இது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. இதில் வந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த உப்பு எல்லாமே தண்ணியில் நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சி விட்டுருங்க. இப்போது இந்த தண்ணியில் நம்ம சாயம் போகிற ட்ரெஸ் எடுத்து ஊற வச்சிடலாம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே நல்லா ஊறட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ட்ரெஸ்ஸை எடுத்து எல்லா பக்கமும் கசக்கி விட்டுட்டு நல்லா புழிஞ்சு வெளியில் எடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நல்ல சாயம் போகிற மெட்டீரியலாக இருந்தால் கூட நமக்கு அந்த அளவுக்கு கலர் இறங்காது. அதுக்காக ரொம்ப கலர் இறங்கலை, லைட்டாக தான் இறங்கியிருக்கு. இனி அடுத்தடுத்த தடவை துவைக்கும் போது இந்த அளவுக்கு கலர் கூட இறங்கவே இறங்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் எடுத்திருந்தது கூட கலர் போகிற மெட்டீரியல் தான். இந்த டப் வந்து ப்ளூ கலராக இருந்ததுனால உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், ப்ளூ கலர் வந்து இறங்கியிருக்கு.
இனி உங்கள் புது ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட் டைம் துவைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊற வச்சுட்டு துவைச்சிங்கன்னா எவ்வளோ கலர் போகிற ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சாயம் போய் வெளுத்து போன மாதிரி ஆகவே ஆகாது. அதுக்காக சாயம் வந்து சுத்தமாக போகவே போகாதுன்னு நான் சொல்ல வரல. சாயம் போகிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம வீட்டில் அப்பளம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மதியம் பொரிச்சிருக்கும் போது சில சமயங்களில் மிஞ்சிடுச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம நைட்டில் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுருப்போம். இதை வந்து நம்ம என்ன தான் டப்பாவில் இல்லை ஒரு கவரில் போட்டு நல்லா கட்டி வச்சுருந்தாலுமே நைட்டு வரைக்கும் நமக்கு கிறிஸ்பியாக இருக்காது. சில சமயங்களில் நிறைய அப்பளம் நமக்கு மிஞ்சிடுச்சுன்னா மறுநாள் வந்து இது சாப்பிடவே முடியாத அளவுக்கு பேப்பர் மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே நமக்கு வந்து வேஸ்ட் ஆயிரும். மீதி இருக்கிற அப்பளத்தை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு இதை எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். டப்பா வைக்கிற அளவுக்கு ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை அப்படின்னா ஒரு கவரில் போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு அதையும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது 2-3 நாள் ஆனாலும் சரி அப்பளம் வந்து கொஞ்சம் கூட நமத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சிக்கன், மட்டன், மீன் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரீசரில் வைப்போம். ஸோ இந்த நான்வெஜ் ஸ்டோர் பண்ண டப்பாவை அதுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற பொருட்கள்லாம் போட்டு வச்சு யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா இதுலேருந்து இந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். எத்தனை தடவை டிஷ்வாஷர் போட்டு கழுவுனாலும் சரி இந்த டப்பாலேருந்து ஸ்மெல் வந்து போகவே போகாது. இப்போ இந்த டப்பாலேருந்து கவுச்சி வாடை ஃபுல்லாக போயிட்டு இந்த டப்பாலேருந்து எந்த ஸ்மெல்லுமே வரவே கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த டப்பாவை நீங்கள் எப்பவும் போல் டிஷ்வாஷர் போட்டு கழுவுனதுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். இது கூடவே கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ டப்பாவை நல்லா மூடிட்டு இந்த தண்ணி எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம், ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இந்த தண்ணி எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டு நீங்கள் எப்போ போல் நார்மல் வாட்டரில் கழுவி வச்சிட்டிங்கனாலே போதும். இந்த டப்பாலேருந்து இனி எந்த ஒரு ஸ்மெல்லுமே வரவே வராது. இது வந்து நான்வெஜ் ஸ்டோர் பண்ணுற டப்பாக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் ஃப்ளாஸ்க், வாட்டர் பாட்டில் எதில் உங்களுக்கு ஸ்மெல் வர மாதிரி இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். எல்லா ஸ்மெல்லுமே சுத்தமாக போயிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் இட்லி தோசைக்கு வடைக்கெல்லாம் மாவு அரைச்சோன்னா இந்த மிக்சி ஜாரை கழுவுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதை விட வடையோட மாவெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக அரைப்போம். ஸோ பிளேடுக்கு அடியில் போயிட்டு மாவெல்லாம் நல்லா திக்காக ஒட்டிக்கும். இதை வந்து நம்ம கை வச்சு எவ்வளோ தான் கழுவுனாலும் சரியாகவே வராது. எல்லா மாவும் வந்து பிளேடுக்கு அடியில் ஒட்டி இருக்கிறதுனால ஃபுல்லாக க்ளீனாக நம்மளால் கழுவ முடியாது. ஸோ இந்த மிக்சி ஜாரை நம்ம கை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவணுன்ற அவசியம்லாம் இல்லை. கொஞ்சம் கூட கஷ்டமே படாமல் ஒரே நிமிஷத்தில் இந்த மிக்சி ஜாரை ரொம்ப நீட்டாக பளிச்சுன்னு எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா அடித்து எடுத்துடலாம். இப்படி நம்ம செய்யும் போதே பிளேடுக்கு அடியில் ஒட்டியிருக்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ இதை கீழே கொட்டிட்டு அடுத்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா அடித்து எடுத்துட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் ஒட்டியிருக்க எல்லாமே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த தண்ணியை கீழே கொட்டிட்டு நீங்கள் எப்பவும் போல் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கனாலே போதும், உங்கள் மிக்சி ஜார் எப்போவுமே நல்ல பளபளன்னு பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். முட்டையை வந்து நம்ம அவிச்சிட்டு குழம்புல சேர்க்குறத விட இந்த மாதிரி உடச்சி ஊற்றணுன்னா அதோட மசாலா ஃப்ளேவர்ஸ் எல்லாமே முட்டையில் நல்லா இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி முட்டை குழம்புலலாம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது டக்குன்னு விதின் செகண்ட் ஊற்றிடணும். அப்போ தான் முட்டை வந்து நமக்கு முழுசாக இருக்கும். நம்ம வந்து டைம் எடுத்து ஊற்றணுன்னா முட்டை வந்து அங்கங்கே பிரிஞ்சு போயிடும். அப்புறம் நமக்கு வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. முட்டையை நீங்கள் வந்து டைரெக்டாக குழம்புல உடச்சி ஊற்றாமல் முன்னாடியே இந்த மாதிரி ஒரு பவுலில் உடச்சி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம முன்னாடியே வந்து பவுலில் உடச்சி வச்சுக்கிட்டோன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம இந்த முட்டையை எடுத்து டக் டக்குன்னு குழம்புல ஊற்றிடலாம். நமக்கு வந்து டைம் எடுக்காது. ஸோ நமக்கு முட்டையும் வந்து பிரிஞ்சு போகாது, நல்லா முழுசாகவே இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.